இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்கள் தான் இயக்கிய இருபத்தி ஒரு படங்களில் மொத்தம் இருபது கதாநாயகிகளை பயன்படுத்தியிருக்கிறார். அது குறித்த சிறப்பு பதிவே இது. குழந்தை நட்சத்திரமாக தன் திரைப்பயணத்தை தொடங்கியவர் சுமதி. அவர் கதாநாயகியாக நடித்த திரைப்படம் சுவரில்லாத சித்திரங்கள்.
காதல் வைபோகமே.
பாக்கியராஜ் இயக்கிய ஒருகை ஓசையில் பாக்கியராஜோடு உடன் நடித்த கதாநாயகி அஸ்வினி.
துத்தாரகை வான வீதி வர தங்கத்தேரென பூவை தேடி வர
ஊர்கோல நேர
நடிகை ராதிகா பாக்கியராஜோடு இணை சேர்ந்து மூன்று படங்கள் நடித்துள்ளார். ஒன்று பொய் சாட்சி, இரண்டு இன்று போய் நாளை வா, மூன்று தாவணி கனவுகள்.
பல நாளாசை திருநாளாச்சு மணநாள் காண்போம் பாபா.
பாக்கியராஜ் இயக்கத்தில் வெளிவந்த மௌன கீதங்கள் படத்தில் சரிதா கதாநாயகியாக நடித்தார்.
குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதையா.
விடியும் வரை காத்திரு என்ற படத்தில் சத்யகலா பாக்கியராஜோடு இணை சேர்ந்து நடித்தார்.
நீங்காத எண்ணம் ஒன்று நெஞ்சோடு உண்டு ஒரு ஜா
சொந்த வாழ்வின் மனைவியான பூர்ணிமா ஜெயராமன் பாக்கியராஜோடு இணைந்து இரண்டு படங்கள் நடித்துள்ளார். முதல் படம் டார்லிங் டார்லிங் டார்லிங், இரண்டாவது படம் முந்தானை முடிச்சு.
விழிகளில் அறுபது கலைகளும் எழுதிய திருமகளே ஏ ராதா.
தூறல் நின்னு போச்சு படத்தில் சுலக்ஷனாவை கதாநாயகியாக மாற்றி பாக்கியராஜ் இயக்கி நடித்தார்.
பூபாளம் இசைக்கும் பூமகளூர்வலம்.
நடிகை அம்பிகா பாக்கியராஜோடு இணை சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம் அந்த ஏழு நாட்கள்.
எண்ணி இருந்தது ஈடேற கன்னி மனம் இன்று
பாக்கியராஜ் இயக்கி நடித்த முந்தானை முடிச்ச படத்தில் நடிகை ஊர்வசியை கதாநாயகியாக அறிமுகம் செய்து வைத்தார்.
அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம்.
ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு கதாநாயகி என்ற வகையில் பாக்கியராஜ் இயக்கி நடித்த எங்க சின்னராசா படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் நடிகை ராதா.
சேவல் கூவும் நேரம்
குக்கு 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 குக்கு.
கெட்டி
ஊர்வசியின் அக்கா நடிகை கல்பனா சின்ன வீடு படத்தில் பாக்கியராஜோடு இணை சேர்ந்து நடித்திருப்பார்.
வெள்ளமனோ உள்ள மச்சான் விழியோர ஈரமும்.
ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் கதாநாயகியாக பானுப்பிரியா நடித்த படம் ஆராரோ ஆரிராரோ, இயக்கியவர் கே பாக்கியராஜ்.
கண்ணுக்கு ஒரு நிலவா ஒன்ன படைச்சான், ஓ நெஞ்சுக்கு ஒரு உறவா.
கே பாக்கியராஜ் இயக்கி கதாநாயகனாக நடித்த படம் பவுனு பவுனு தான். இந்த படத்தின் கதாநாயகி ரோஹிணி.
முல்லை பூவாசம் வீசும்.
மாமா மாமா.
நடிகை மீனாவோடு கே பாக்கியராஜ் இணை சேர்ந்த ஒரே படம் ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி.
வந்தாள் வந்தாள் ராஜகுமாரி ஒய்யாரி.
நடிகை லக்ஷ்மியின் மகள் ஐஸ்வர்யா. இவர் கதாநாயகியாக நடித்து பாக்கியராஜ் இயக்கிய திரைப்படம் ராசுகுட்டி.
ஹோலி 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 சுபலாலி லாலி லாலி.
பாக்கியராஜ் இயக்கிய சின்ன வீடு படத்தின் இரண்டாவது கதாநாயகி அனு.
சிட்டுக்குருவி வெக்கப்படுது, பெட்டைக்குருவி கற்றுத் தருது, தொட்டு பழக பழக.
பாக்கியராஜின் அவசர போலீஸ் நூறு என்ற படத்தில் கதாநாயகி நடிகை கௌதமி.
ஒரு பேட்ட மச்சானுக்கு நாள் நேரம் நல்லா இருக்கு.
அதே படத்தில் இன்னொரு கதாநாயகியாக சில்க் ஸ்மிதா நடித்திருந்தார்.
நான் பாவகாரு பாட்டே பாடிட்டே.
நடிகை நக்மா பாக்கியராஜோடு இணை சேர்ந்து நடித்த திரைப்படம் வேட்டிய மடிச்சுக்கட்டு.
நீலக்கோயில் என்ன சொல்லுது?
பாக்கியராஜ் இயக்கத்தில் வெளிவந்த படம் வீட்ல விசேஷங்க. இந்த படத்தில் முதல் மனைவியாக வருபவர் நடிகை மோகனா.
குயில் ரெண்டு ஒண்ணுல ஒன்னா கூடுச்சான்.
இதே படத்தில் முதன்மை கதாநாயகியாக வருபவர் நடிகை பிரகதி.
சங்கீதம் கற்றுத்தான் ஞான குயிலே காதல் மெட்டு.
பாக்கியராஜ் இயக்கத்தில் வெளிவந்த சொக்கத்தங்கம், பாரிஜாதம், சித்து பிளஸ் போன்ற படங்களில் பாக்கியராஜ் நடிக்கவில்லை. மற்ற இயக்குநர்கள் இயக்க பாக்கியராஜ் நடித்த படங்களில் இணை சேர்ந்தவர்கள் ரதி, சோபனா, குஷ்பு, சுகன்யா மற்றும் மீனாட்சி சேஷாத்ரி. இதுபோன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.